தொடர்ந்து தூய்மை பணியாளர்களுக்காக ஒரு சங்கமாக இருந்து அவர்களுடைய இந்த பிரச்சனை குறித்து வேலை செய்து கொண்டிருக்கிற தோழர் ரமாதேவி அவர்கள்.
ஒவ்வொரு துறையிலையும் பெண்கள் நல்லா வரணும், நல்லா வரணும், முன்னேற்றம்னு சொல்லி எல்லாருமே போராட்டம் பண்றோம், செய்கிறோம். ஆனா இது என்ன, நேற்றுக்கு ஒரு இந்த மாதிரி டாக்டர் இறந்துட்டாங்க. அதையும் சாதாரண சாவு கிடையாது. இந்த மாதிரி ரேப் பண்ணி என்னென்னமோ செஞ்சு இந்த மாதிரி பண்றது எங்களுக்கு ரொம்ப ஒவ்வொரு அப்பா அம்மாவுக்கு ரொம்ப பயமா இருக்கு. இந்த நியூஸ் படிக்கும்போது எப்படின்னா, டிவி வச்சாலும் இதே மாதிரி வார்த்தை நியூஸ் வருது, பேப்பர் படிச்சாலும் இதே நியூஸ் வருது. அப்ப எங்க பெண்களுக்கு நிம்மதி இருக்கு சொல்லுங்க? வீட்டுல இருக்கிற வரைக்கும் நம்ம எல்லாம் பாதுகாப்பா வச்சிருக்கிறோம். நாங்க சத்தம் எங்க பசங்களுக்கு வெளியே வர்றதுக்கு பயப்படுறாங்க. எங்க பசங்களை காலேஜ் அனுப்புறதுக்கு பயப்படுறோம், நம்ம பசங்களை ஸ்கூலுக்கு அனுப்புறதுக்கு பயப்படுறோம், நம்ம பசங்களை வேலைக்கு அனுப்புறதுக்கு பயப்படுறோம். ஏன்னா நம்ம உள்ளங்கையில வச்சுக்கின்னு பெண்களை அப்படியே அவ்வளவு செல்லமா வளர்ப்போம். ஆனா வெளியே அனுப்புறதுக்கு பயப்படுறோம். அது எதுக்கு, என்ன காரணம்னா இதுதான். இந்த மாதிரி நியூஸ் கேட்கும் போது ரொம்ப பயமா இருக்குங்க, ரொம்ப வேதனையா இருக்கு. அந்த இடத்துல நம்ம பசங்க இருந்தா நம்ம உயிரோடு இருப்போமா அப்படின்னு சொல்லி யோசிச்சு எத்தனை வாட்டி நாங்க அழுதோம் தெரியுமா? இந்த மாதிரி நியூஸ் கேட்கறதுக்கு கூட பயமா இருக்கு. இது எப்படியாவது நம்ம எல்லாம் சேர்ந்து ஒரு சொல்யூஷன் கொண்டு வரணும். தயவு செய்து ஆண்கள் அம்மா அப்பா அவங்களுக்கு கூட சொல்றேன் நான், முதல்ல நம்ம பசங்களை கரெக்டா வளர்க்கணும். இப்போ அந்த வைனு பிராண்டி பீர் அது கூட கிடையாது, கஞ்சா வேற. கஞ்சா போட்டு அவங்க குடிச்சிட்டு வந்தா அவங்க என்ன பண்றது அவங்களுக்கே தெரியாது. இதெல்லாம் நிறுத்துறதுக்கு நம்ம எல்லாம் முயற்சி எடுக்கணும். தயவு செய்து சொல்ற, முதல்ல குடும்பத்தில இருந்து இந்த பாதுகாப்பு வரணும் பெண்களுக்கு. ஆண்களை கரெக்டா நல்லா வளர்க்கலாம். நம்ம என்ன கூட ஆம்பளை பசங்க இருக்காங்க. ஆனா நாங்க கூட நான் பெருமைப்படுறேன் எங்க பையனை பார்த்து. ஏன்னா சர்ச்சு என்னமோ, ஆசிரியர் டியூட்டி என்னமோ, வீடு என்னமோ, குடும்பம் என்னமோ, அவ்வளவுதான். இந்த கெட்ட சாவாசம் போகக்கூடாது. யாரு கூட கெட்ட சாவாசம் செய்யக்கூடாது. யாராவது பேசினா கூட ஜாகிரதையா பேசு. ஆம்பளை பசங்களுக்கு கூட நான் எச்சரிக்கிறேன். எப்படின்னா, நல்ல ஆம்பளைங்களும் இருக்கிறாங்க, கெட்ட ஆம்பளைங்களும் இருக்கிறாங்க. அவங்க கூட போய் அவங்க தொல்லை போய் அவங்க ஃப்ரெண்ட்ஷிப் பண்ணிக்கினு அவங்க வாழ்க்கை பாழாக்காதீங்க. தயவு செய்து சொல்றேன், நான் உங்களுக்கு கையெடுத்து கும்பிடுறேன். நானு பசங்களை நல்லா வளர்க்கலாம், நல்லா வளர்க்கலாம். ஆனா முக்கியமா வந்து பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கறதுக்கு நம்ம கவர்மெண்ட் கிட்ட கூட போய் நம்ம ரிக்வெஸ்ட் பண்ணி ஏதாவது ஒரு புது யோசனை, புதிய ஆலோசனையை வச்சுக்கின்னு அவங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கறதுக்கு நம்ம முயற்சி பண்ணலாம். பெண்களுக்கு வந்து மான பிரச்சனை அதிகம். ஒருவேளை தனியா யார்கிட்ட அது மாட்டிக்கின்னு செத்தா கூட வெளியே வராது பெண். அதுதான் முக்கியமா. அது அட்வான்டேஜை எடுத்துக்கின்னு ஒவ்வொரு ஆண்கள் வந்து ஒவ்வொரு ஆண் மனிதனும் இந்த மாதிரி பண்றாங்க. யாருமே எல்லாருக்குமே இருக்கும், ஏன் இருக்காது?
கார்பரேஷன் மட்டும் இல்ல, எல்லா அலுவலகத்துல இருக்கும். ஆனா வெளியே வரமாட்டாங்க. மான பிரச்சனை பெண்கள்.
சொன்னது கரெக்ட் தான். சொசைட்டில ரொம்ப மேல பாதுகாப்பா இருக்கும் அப்படின்ட்டு சொல்ற எந்த பெண்களுமே பாதுகாப்பா இல்ல. போலீஸ் துறையாகட்டும், அட்வொகேட்ஸ் ஆகட்டும், டாக்டர்ஸ் ஆகட்டும், எல்லாருக்கும் உள்ள பிரச்சனை தான். எந்த வேலையில செய்யற பெண்களுக்கும் உண்டு. இப்ப நைட்டு டைம்ல எல்லாம் நிறைய துப்புரவு தொழிலாளர்கள் நாங்க பாக்குறோம். பெண்கள் அதிகமா நைட்டு வந்து வேலை செய்யறாங்க இல்லையா? அவங்களோட பாதுகாப்பு பத்தி ஏதாவது சொல்றாங்களா? உங்ககிட்ட ஷேர் பண்ணிருக்காங்களா?
துப்புரவு தொழிலாளிகளை இப்போ நைட்ல கூட வேலை நடக்குது. ஆனா இதுக்கு முன்னாடி எப்படியோ தெரியும், இப்ப வந்து நாங்க கரெக்டா இருக்கிறாங்க. எப்படின்னா பகல்ல வேலை செய்யறதோட நைட்ல பாதுகாப்பு அதிகமா கொடுக்குறாங்க. எப்படின்னா பெண்ணுரிமை சார்பில் நாங்க ஒரு அமைப்பு வச்சுட்டோம். வச்சு அதை புகார் பெட்டி ஒண்ணு ஒவ்வொரு ஆபீஸ்ல புகார் பெட்டி ஒண்ணு வச்சிருக்கிறோம். 2007ல அப்பத்துல இருந்து இந்த எது விதமா நைட்ல கன்சர்வன்சி நடக்கும். அந்த கன்சர்வன்சில எந்த விதமான எதுவுமே இது வரைக்கும் எங்க காதுக்கு வரல. வந்தா பர்சனல்ல கூட ஏதாவது ஒரு ஆளுங்க தகவல்ல கூட வந்து சேரும், அது கூட வரல. அது என்ன முக்கிய காரணம்னா 2007ல நாங்க வந்து ஒரு போராட்டத்துல நாங்க முன்னேறி பெண்ணுரிமை சார்பில் கீதம்மா, கமலம்மா, லீலாத்தம்மா, நாங்க எல்லாருமே சேர்ந்து ஒரு ஒவ்வொரு ஆபீஸ்ல ஒரு போட்டி, புகார் போட்டின்னு ஒண்ணு அமைச்சிட்டு அதுல உங்களுக்கு ஏதாவது ஒரு ப்ராப்ளம்னா அதுல எழுதி அந்த பொட்டியில போடுங்க, உங்க ரகசியமாவே நாங்க என்கொயரி பண்றோம்னு சொல்லி அவங்க கிட்ட சொல்லி நாங்க போட்டு இருக்கிறோம். இப்போ நைட்ல கன்சர்வன்சில கூட எந்த விதமான இது கிடையாது, எனக்கு தெரிஞ்சு கிடையாதும்மா.
அதாவது அவங்க அது சொன்னா அவங்களுக்கு வேலை இருக்காது. Wait, listen, don't tell lies. நான் வந்து சொல்றேன், நிறைய இன்னைக்கு கார்பரேஷன்ல வந்து நிறைய பிரச்சனை இருக்கு. அவங்க இடத்துல ஜோன்ல நடக்கல. இன்னைக்கு அம்பத்தூர் ஜோன் எடுக்கலாம், இன்னைக்கு புளியந்தோப்பு ஜோன் எடுக்கலாம், அப்புறம் சென்ட்ரல் ஜோன் எடுக்கலாம். இந்த மாதிரி நிறைய. நாங்க முதல்ல கமிஷனரே மாத்தணும். பெரிய கமிஷனர் அவரு, அவரை மாத்தி டெல்லியில இருந்து தேசிய கமிஷன் அவங்க வந்தாங்க. வந்து அவரை வேலையை விட்டு தூக்கி அமுச்சிட்டோம். அது மறு மாசம் அவருக்கு ரிட்டையரு சர்வீஸ் போச்சு. அதுல இருந்து நிறைய பேர் சொல்ல தயாரா இல்ல. ஏன்னா வேலை போயிடும், ஏன்னா பிரச்சனை. இன்னைக்கு எல்லா இடத்துக்கும் துப்புரவாளர் நைட் டியூட்டி செய்யறத வீட்டுல போனா புருஷன் சொல்லுவா, ஏய் எங்கடி போய் சுத்திட்டு வந்த, மணி இன்னாடி இன்னாடி உன்னை எவண்டி கூப்பிடுறான் பெருக்கிறதுக்கு அப்படின்னு சொல்றான். அதுல அவங்க சொன்ன மாதிரி கஞ்சா, குடி, சாராயம் அது ஒரு பக்கம். அதுதான் நீங்க டைம் இல்லை எனக்கு. அதான் முதல்ல பசங்க கஞ்சா பத்தி பேசிட்டாங்க, அந்த கற்பழிப்பு பத்தி பேசிட்டாங்க, அதனால சொல்லல. ஆனா எல்லா பணி இடத்தையும் இந்த அசம்பாவம் நடக்குது. நிறைய பேர் அதான் நான் முதல்ல சொல்ல விரும்பல. இன்னைக்கு அவங்களுக்கு பாதி தெரிஞ்சு நான் அந்த ஃபீல்டுல போறேன், அந்த கார்பரேஷன் உள்ள போறேன், அந்த ஜோனல்ல போறேன். அதே மாதிரி ஒவ்வொரு இடத்துக்கு அவங்க துப்புரவாளருக்கு இப்ப 2000 ரூபாய் வாங்கி கேஸ் போட்டுக்கிறாங்க.
அவர் வந்து நம்ம கம்யூனிஸ்ட் அட்வொகேட்டு, அதுல எல்லாம் பாரதி, அதுல நிறைய இருக்கு. பிரச்சனை யாரும் சொல்ல அவங்க சொன்ன மாதிரி தயாரா இல்லை. அதை போராடி அதை ஜெயிலுக்கு போற கவியா போயிட்டு டெல்லி கமிஷன் தான் புகார் குழு அமைச்சோம் கார்பரேஷன்ல நாங்க அமைச்சது. அதுக்கப்புறம் இன்னைக்கு உப்பள தொழிலாளர் கீதா ஜீவன், கனிமொழி அவங்கெல்லாம் இன்னைக்கு 5000 கொடுத்தாங்க, மழைக்கால நிவாரணம் கொடுத்தாங்க. அதுக்கு அங்கங்க பத்தி புகார் குழு வைக்கணும்னு சொல்றோம். அதே மாதிரி ஒரு ஒரு தொழிலுக்கு வைக்கணும். அதனால எல்லா இடத்துலயும் இருக்க அவங்க சொன்ன மாதிரி நிறைய பேர் சொல்றது இல்ல. இதை விட பயங்கரமான பிரச்சனை எல்லாம் இருக்குது. பயங்கரமா ஒரு கட்டுல 2 பேர் பார்த்த பிரச்சனை எல்லாம் இருக்கு. ஆனா அதெல்லாம் சொல்றது கிடையாது. அதனால தயவுசெய்து நம்மளே இப்ப இது பண்ணிக்கலாம், ஒன்னும் பிரச்சனை இல்லை. ஏன்னா அவங்கவுங்க இது பாதிக்க கூடாது. பாதிக்காத அளவுல நம்ம எப்படி கொண்டு போறோமோ கொண்டு போய் புகார் நம்ம கமிட்டி அமைச்சு நம்ம செய்வோம்.